Hi friends, welcome to Virudhai Samayal. இன்றைக்கி நான் எங்கள் வீட்டில் எப்படி பருப்பு உருண்டை குழம்பு பண்ணுவோன்றதை உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வீட்டில் உள்ள ஒரு கிளாஸோ இந்த மாதிரி கப்புலையோ ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பை எடுத்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் மாற்றிக்கிறேன். இது கூட மூணே மூணு வத்தல் சேர்த்துக்கிறேன். இது வந்து ஒரு நாலு பேர் இருக்கிற குடும்பத்துக்கு ஒரு வேளைக்கு வரும். நீங்கள் அதுக்கு தகுந்து பார்த்து பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். இதுக்கு மட்டும் தேவையான அளவுக்கு. இதை நெரு நெருன்னு அரைச்சிட்டு வந்துக்கிறேன். ரொம்ப மையாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. ஒன்று ரெண்டாக அரைச்சிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக சோம்பு, ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பல்லாரி வெங்காயம், ஒரு அரை வெங்காயத்தை பொடியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலை, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல்ப்பா. இது எல்லாத்தையும் நல்லா போட்டு பிசைஞ்சிட்டு உருண்டை திரட்டிக்கலாம். கொஞ்சம் தேங்காய் துருவலும் சேர்த்துக்குவோம். குழம்பு இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் வீட்டில் நாங்கள் இப்படி தான் பண்ணுவோம். தேங்காய் துருவல் சேர்க்குறப்ப நல்லா டைட் ஆயிரும் வடை பிடிக்கிறதுக்கு. இது நமக்கு தேவையான அளவு உருண்டை புரட்டி வச்சுட்டு ஒரு நூ நூற்றம்பது சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அடுப்பில் கடாயை வச்சுட்டு ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நல்லெண்ணெய் நல்லா காஞ்ச உடனே கடுகு போட்டிருக்கேன். கடுகு வெடித்ததும் வெந்தயம் சேர்த்துக்கோங்க ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு உடனே வெங்காயத்தை சேர்த்துருங்க. வெங்காயமும் வெள்ளைப்பூடும் நல்லா வதங்கட்டும். நான் ரசப்பூடு ஒரு பூடு சேர்த்துருக்கேன். நீங்கள் பெரிய பூடாக இருந்ததுன்னா பார்த்து தட்டி சேர்த்துக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கின உடனே தான் பொறுமையாக வதக்குங்க. நல்லா வதங்கினோடனே தான் அந்த ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணதை போடணும். ரெண்டு தக்காளி பழத்தையுமே போட்டு நல்லா தக்காளி நல்லா மசிகிற அளவுக்கு வதை வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஏற்கனவே அந்த இதில் உப்பு கொஞ்சம் சேர்த்துருக்கோம், பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இதில் கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இது வேகமாக வதங்கிரும் தக்காளி. தக்காளி நல்லா மசிய வதங்கினோடனே பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. அழுத்தி அழுத்தி விடுங்க. இந்த டயத்தில் இதுக்கு தேவையான மசால் பொடி நம்ம கலந்துக்கலாம். ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு அரை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் உள்ள குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். நாங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிட்றதுனால நான் இவ்வளோ தான் போட்டிருக்கேன். இதை நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. இந்த இது இந்த மசாலா வந்து அப்படியே எண்ணெயிலே வதங்கிக்கிட்டு இருக்கட்டும். எண்ணெய் கொஞ்சம் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம புளி புளி கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த டயத்தில் ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி ஊற போட்டு வச்சுருந்தேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
இதை சேர்த்துட்டு இந்த மசாலாவை கிளறி விட்டுக்கோங்க. கிளறி விட்டுட்டு ஒரு கப் அளவுக்கு துரு அரைச்ச தேங்காய் விழுது இதில் சேர்த்துக்கலாம். நான் இதில் ரெண்டு குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கிறதுனால ஒரு கப் அளவுக்கு எடுத்திருக்கேன் தேங்காய் அரைச்சதை. இதில் நல்லா தாராளமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. பருப்பு உருண்டை குழம்புங்கிறப்ப அந்த உருண்டை ஃபுல்லாக குழம்புக்குள்ளே உறிஞ்சிரும். அதனால் ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் இதில் புளி கரைச்ச தண்ணியோடு சேர்த்து இதை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். இதை நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதித்து பச்சை வடைலாம் போன உடனே இதில் நம்ம ஏற்கனவே உருட்டி வச்ச உருண்டைகளை இதில் சேர்த்துக்கலாம். பருப்பு உருண்டையை சில பேர் இட்லி தட்டில் வேக வச்சு சேர்த்துக்குவாங்க. அது கொஞ்சம் கல் மாதிரி ஆயிரும். இது வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும், உடையாமையும் வரும். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த பருப்பு உருண்டை குழம்பு. நம்ம வீட்டில் எதுவுமே காய் வாங்காத அன்னைக்கு இது ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா மூடி வச்சு வேக வைங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. குழம்பு கொதிக்குது, நல்லா வெந்துருச்சு. அந்த உருண்டை ஃபுல்லாகவே நல்லா உதிராமல் குழம்புல நல்லா வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்படி இருக்கிறப்ப இதில் கொஞ்சம் மல்லி இலையை தூவிட்டு ஒரு ஏழு நிமிஷம் அளவுக்கு மூடி வச்சு மறுபடியும் சிம்மில், ரொம்ப சிம்மில் வச்சுருங்க. ஃபுல் சிம்மில் ஃபுல்லாக குறைச்சி வச்சு சிம்மில் வச்சுருங்க. எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும். மல்லி இலையோட ஸ்மெல் அதில் இறங்கி நல்லாயிருக்கும். ஒரு ஏழு நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா செம்மையான பருப்பு உருண்டை குழம்பு, ரொம்ப ரொம்ப டேஸ்டியான குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பருப்பு உருண்டை குழம்பு உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Virudhai Samayal சேனல் உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக subscribe பண்ணுங்கள். Thank you friends.